ஸ்னோபால் மெத்தடில் கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்குறேன். எல்லா இஎம்ஐயும் எடுங்க, lowest EMI to highest EMI போடுங்க. ஹவுசிங் லோனை கடைசியில் போடுங்க. சப்போஸ் டெலிஃபோன் பில்லு கட்டத்துலேருந்து 3 மாதம் கட்டலைன்னா முதல்ல 3 மாதம் டெலிஃபோன் பில்லை கட்டுங்க, கரண்ட் ஆகிடுங்க. அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அது மாதிரி லோவஸ்ட் லோன்லேருந்து ஹையஸ்ட் லோன் எழுதிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு லோவஸ்ட் லோனை பண்ணி முடிச்சு மற்ற லோனை பற்றி கவலைப்படாதீங்க. முதல்ல லோவஸ்ட் லோனை பண்ணி பென்சிலால் அடிச்சிருங்க. உடனே சார் என்னால் முடியல, நீங்கள் இந்த சம்பளத்தில் முடியலன்னு அர்த்தம்னா சம்பளத்துக்கு முடியலங்கிறதுக்கான கடன் வாங்கினா ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. அந்த சம்பளத்துலேயே மேனேஜ் பண்ண முடியலன்னா எப்படி பெட்டர் அப்ஸ்கில் பண்ணி அடுத்த வேலைக்கு போகணும். அடுத்த வேலை எனக்கு உடனே கிடைக்காதுன்னா எனக்கு பணம் உடனே வேணும்னா ஒய்ஃபை வேலைக்கு அனுப்புறது. இதை வச்சு மேனேஜ் பண்ணி உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணி காம்பவுண்ட் பண்ணுறது தான் வழியே தவிர, ஐயோ எனக்கு போச்சு எல்லாமே போச்சு நான் கடன் வாங்கி தான் சர்வைவ் பண்ண போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும்.